அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மறைந்த ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணம் குறித்து இலங்கை ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்திருப்பதுடன் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்திருக்கக்கூடிய இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் உயர்மட்ட குழுவினரின் மரண இறுதிச் சடங்குகள் இன்றைய தினம் ஈரானில் ஆரம்பமாக இருக்கின்றன. ஈரான் முழுவதும் 3 நாட்கள் தொடர்ச்சியாக இந்த மரண நிகழ்வுகள் இடம்பெறும் என்ற அறிவிப்புகள் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் தற்பொழுது இன்றைய தினத்தை இலங்கை அரசு துக்க தினமாக பிரகடனப்படுத்தி அறிவித்துள்ளது. பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் இந்த அறிவித்தலை விடுத்திருப்பதுடன் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மறைவை முன்னிட்டு இலங்கை முழுவதும் இன்று துக்க தினமாக பிரகடனப்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மறைவை முன்னிட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா ஆகியோரும் இரங்கல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையுடன் மிகவும் நெருக்கமான செயற்படும் நாடாக ஈரான் காணப்படும் சூழ்நிலையில் இலங்கையின் தேயிலை ஏற்றுமதியில் அதிகமான தேயிலையை கொள்வனவு செய்யக்கூடிய ஒரு நாடாகவும் ஈரான் முன்னிலை வகிக்கின்றது. சில வாரங்களுக்கு முன்னர் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த ஈரானிய ஜனாதிபதி உமாயா திட்டத்தை ஆரம்பித்து வைத்ததுடன் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இலங்கையில் அளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற மேற்குலக நாடுகளின் கவலைகள், எச்சரிக்கைகளை புறந்தள்ளி இலங்கை அரசு இப்ராஹிம் ரைசிக்கு மிக பிரமாண்டமான வரவேற்பை அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருந்தது. அது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இலங்கையுடன் இணைந்து பல்வேறுபட்ட செயல் திட்டங்களில் ஈரான் பங்கு பெற்றும் என அவர் குறிப்பிட்டிருந்ததோடு குறிப்பாக தொழில்நுட்ப சார்ந்த விடயங்கள் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்கள், நீர் மின் உற்பத்தி மேம்பாடு மற்றும் பல்வேறுபட்ட தொழில் முறை சார்ந்த விடயங்களில் ஈரான் இலங்கை நெருக்கமாக செயற்பட விரும்புவதாக அவர் தன்னுடைய விருப்பத்தை இலங்கையில் வெளியிட்டிருந்த வேளையில் தற்பொழுது அவர் துயரகரமாக உயிரிழந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரானின் ஜனாதிபதி மரணம் தொடர்பில் இலங்கையினுடைய ஒரு அமைச்சர் ஒரு மிக உருக்கமான பதிவொன்றை விடுத்திருக்கின்றார். குறிப்பாக இலங்கையினுடைய விவசாயத்துறை அமைச்சர் மஹிந்த அமரவீர வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவில் முன்னாள் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி விபத்தில் உயிரிழப்பதற்கு முன்னதாக இலங்கை விவசாய அமைச்சருக்கு ஒரு நினைவு பரிசு பொருளொன்றை இலங்கைக்கு அனுப்பி வைத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரவுக்கு அவர் உலோகத்திலான ஒரு பெறுமதியான பரிசு பொருளொன்றை அனுப்பி வைத்திருப்பதாக அவர் தெரிவித்திருப்பதுடன், எனினும் அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்ட நேற்றைய தினம் இந்த பரிசு பொருள் என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட போது மிகவும் துயரமாக இந்த விடயத்தை நான் உணர்ந்து கொண்டேன் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஈரானிய ஜனாதிபதி உமாயா திட்டத்தை அங்குரார்ப்பணம் செய்து வைப்பதற்காக இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த பொழுது ஈரானில் நடைபெற்றிருக்கக்கூடிய விவசாய கைத்தொழில் மேம்பாட்டு மாநாட்டிற்கு விஜயம் செய்யுமாறு அமைச்சர் மஹிந்த அமரவீருக்கு ஈரானிய ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னதாகவே விவசாய அமைச்சுக்கு ஈரான் கைத்தொழில் விவசாய மாநாட்டில் பங்கு பெற்றும் அழைப்பு கிடைக்கப்பெற்ற போதிலும் இஸ்ரேல், அமெரிக்கா மேற்குலகின் உடைய எச்சரிக்கை மற்றும் ராயதந்திர உறவுகளில் ஏற்படும் சிக்கல் காரணமாக இலங்கையின் அமைச்சரவை இலங்கை அமைச்சர் ஈரானுக்கு செல்லும் முடிவை மறுத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்ராஹிம் ரைசி நேரடியாக விஜயம் செய்த பின்னர் ஈரானுக்கான விஜயத்தினுடைய முடிவை மாற்றிக்கொண்டு மஹிந்த அமரவீரா ஈரானுக்கு நேரடியாக சென்று ஈரானில் நடைபெற்ற அந்த நிகழ்வுகளில் பங்கு கொண்டு நாட்டுக்கு திரும்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அவருக்கு ஈரானிய ஜனாதிபதி நினைவு பரிசொன்றை வழங்கியிருந்த சூழ்நிலையில் அவர் இறந்த அன்றைய தினமே இலங்கையின் உடைய அமைச்சருக்கு அந்த பரிசு பொருள் கொடுக்கப்பட்டமை பெரும் உருக்கமாக உணர்ந்து கொள்வதாக அவர் தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் ஈரானிய ஜனாதிபதியின் உடைய மறைவுக்கு துக்கம் தெரிவித்து அரசியல் ரீதியாக எதிரெதிர் நிலைப்பாடுகளில் இருந்தாலும் கூட இந்தியா, பாகிஸ்தான் இரண்டு நாடுகளிலும் இன்றைய தினம் ஒரு நாள் துக்க தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இலங்கையை விடுத்து ஈரான் ஜனாதிபதியினுடைய மரணத்தை அடுத்து சிரியாவில் 3 நாட்கள் துக்க தினமாகவும், லெபனானில் 3 நாட்கள் துக்க தினமாகவும், ஈராக்கில் ஒரு நாள் துக்க தினமாகவும், இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை ஆகிய நாடுகளில் தலா ஒரு நாள் துக்க தினமாகவும் அனுஷ்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரானில் 5 தினங்கள் தொடர்ச்சியாக தேசிய துக்க தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே ஈரானிய ஜனாதிபதி மறைவுக்கு சில வாரங்கள் முன்னதாக இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தமை மட்டுமல்ல, இலங்கையுடன் எதிர்காலத்தில் மிக நெருக்கமாக பல விடயங்களில் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு விருப்பம் கொண்டிருந்த வேளை அவருடைய மரணச் செய்தி பெரும் துயரை ஏற்படுத்தியிருப்பதாக இலங்கையினுடைய தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய இரங்கல் உரையில் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.